Hi viewers, welcome to K K kitchen. நான் உங்கள் கற்பகம் அந்த ஸ்ரீஹரி. நாங்கள் வந்து வண்டலூர் ஜூவுக்கு போகலான்னு போனோம். ஸ்ரீஹரி வந்து குழந்தையில கூப்பிட்டு போனது. சரி இப்போ கூட்டிகிட்டு போகலாம், கொஞ்சம் விவரம் தெரியுதுன்னு கூப்பிட்டு போனோம். பார்த்தோன்னே வாட்டர் ஃபால்ஸ் முன்னாடி என்ட்ரன்ஸு அவ்வளோ பிடிச்சி போச்சு. ஏய் அப்படின்ட்டு ஜாலியாக பார்த்துட்டே இருந்தான். அது எப்படி தண்ணி அங்கேருந்து ச அவர் தண்ணியில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்ததும் ரொம்ப என் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வந்தான். என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். சரி அப்படியே உள்ளே என்ட்ரன்ஸ் போகலாம், எப்படிலாம் இருக்குன்னா உள்ளே போகும்போதெல்லாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போனார். சவுண்டு உள்ளே போ இவனுக்கு அந்த அண்டர் கிரவுண்டில் உள்ளே போகும்போதே ஒரு சவுண்டு, அது எக்கோ அடிக்குமா, அந்த மாதிரி இங்கேயும் என்ட்ரு ஆகும்போது நல்ல சவுண்டு போட்டுட்டு வந்தான். எல்லோரும் அப்படியே பார்த்துக்கிட்டே போனாங்க. சரி முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தா யானையெல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு அப்படியே ஷாக்கிங்கு. ஷாக்கிங் ஆனதை விட கிட்டலாம் போகணும்னு ஒரு ஆசை. இந்த மங்கி, யானை இதெல்லாம் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. சரி காமிக்கலாம் அப்படி, எப்பவும் ஃபோனில் தானே பார்த்துருக்கான், டிவியில் பார்த்துருக்கான், சரி நேரில் பார்த்தா ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும், அதை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. அதுக்காக தான் நாங்கள் வண்டலூர் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து அதை சேனலில் போட்டோம். இப்போ யானையெல்லாம் பார்த்த உடனே அது கிட்டே போகணுன்னு ஆசைப்பட்றான். அப்புறம் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். என்ட்ரன்ஸில் டிக்கெட் வந்து இப்போ புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்லேயே வந்து நம்ம பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தா பிளாஸ்டிக்கு வந்து உள்ளே அலோவ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு பண்ணாங்க. என்னன்னு பார்த்தா இப்போ நம்ம பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலு வா ரயில்வே ஸ்டேஷன் இல்லை நம்ம கடையில் வாங்குகிற வாட்டர் பாட்டிலாம் உள்ளே எடுத்துகிட்டு போனால் அதை வந்து உள்ளே போட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து டென் ருப்பி வந்து கலெக்ட் பண்ணாங்க. திரும்ப அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் மாட்டி கொடுத்தாங்க. அதுதான் டிக்கெட்டு. வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த லேபிள் ஒட்டி கொடுக்குறாங்க. ரிட்டன் நீங்கள் கொடுத்துட்டு வாட்டர் பாட்டில் கொண்டாந்து கொடுத்துட்டு ரிட்டன் நீங்கள் வந்து அமௌண்ட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் எலக்ட்ரிக் காரில் போகிறதுக்காக, அதாவது பேட்ரி காரில் போகிறதுக்காக டிக்கெட்லாம் வாங்கிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பேட்ரி காரில் போகிறோம். சரி அப்படியே உள்ளே போனால் சேர்லாம் அடக்கியிருக்கு, பக்கத்துலேயே போயிடலாம் அப்படின்னு பார்த்தா இதுவே நாலஞ்சு சுற்று சுற்றி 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 போயிட்டு ஸ்ரீஹரிக்கே ரொம்ப ஜாலியாகிட்டான். அப்புறம் சரி க்யூவில் போய் நின்னா அவனுக்கு இதெல்லாம் ஃபஸ்ட் டைமு, ரொம்ப ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்கள் சைடில் இருக்கலாம் அப்படியே போகலான்னு பார்த்துட்ருக்கான். அப்புறம் சரி டைம் போர் அடிக்குதுன்ட்டு ஐஸ்கிரீமு பாப்கார்ன்லாம் வாங்கி கொடுத்தோம். ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தார். அவரும் சாப்பிட்டுட்டு எனக்கும் ஊட்டி விட கொடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம்தான் பேட்ரி கார் வந்தது. எங்களுக்கு வந்து ஒரு லேடி அக்கா தான் ஓட்டிகிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு சீட்டே நாங்கள் தான். பின்னாடி அடித்து பிடிச்சி சீட்டு போகலான்னு போனோம். பட் வேறவங்க எடுத்துட்டாங்க. ஓகே, நம்ம கிடச்ச சீட்லேயும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. அப்படியே போயிட்டுருந்தாங்க. முன்னொரு டைம் நாங்கள் போனோம், சைக்கிளில் போனோம். இப்போ குழந்தையெல்லாம் வச்சிட்டு இருந்தால் சைக்கிளில் போக முடியாது. அங்கே ஒரு குழந்த வந்து சைக்கிளில் காலெல்லாம் விட்டுட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு எலக்ட்ரிக்கு பேட்ரி கார்லேயே நீங்கள் போங்க. அதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பேட்ரி காரில் போனால் வந்து எதுவுமே போய் ரொம்ப கிட்டலாம் போய் பார்க்க முடியாது. அவங்க குறிப்பிட்ட பிளேஸ் மட்டும் ஒரு நாலஞ்சு பிளேஸ் மட்டும் வச்சுக்கிறாங்க. அங்கே மட்டும் போய் கார் நிறுத்திட்டு நீங்கள் போய் சு பார்த்துட்டு பத்து நிமிஷத்தில் வந்துடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம குழந்தைய வச்சுக்கிட்டு அவ்வளோ நேரம் போதும், அதிகம் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தோணுச்சு. வேறு நாங்கள் போனது ரொம்ப மதியம் டைம் வேறு, நல்ல வெயில். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸ்ரீகிரி வந்து குழந்தையிலப்போ லைன் வந்து போய் பார்க்க முடியல. இந்த டைம் வந்து லைன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஆர்வமாக வந்தான். போகிற வழியிலெல்லாம் மான்லாம் நிறைய இருந்துச்சு. மான் நிறையா ப மான்லாம் நிறையா பார்த்துட்டு வந்தான். இங்கே பாரு அங்கே பாருன்னா குழந்தைங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதே தெரியாது, தூரத்தில் இருக்கிறது தெரியவா போகுது. சரி நம்ம சொல்லுவோம், பேராவது உனக்கு மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே வந்தோம். பார்த்துட்டு அவரும் பார்த்துட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்து லயனும் டைகரும் இருக்கிற இடத்துல போயிட்டு ஸ்டாப் பண்ணாங்க. அங்கே வந்து நம்ம மேலெல்லாம் போகாது பேட்ரி காரு, நாம் வந்து நடந்து தான் போகணும். அங்கே ஒரு அங்கே ஒரு ஸ்பாட் வச்சுருக்காங்க, அங்கே மட்டும் வந்து கார் நின்றுக்கும். அதுக்கப்புறம் அந்த இந்த இடத்துல தான் ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நாம் அங்கே நடந்து போய் பார்க்கணும். போய் பார்த்தா அது அங்கே இருந்தது தூரமாக இருந்தது. பக்கமாக இருந்திருந்தால் பார்த்துருந்துருக்கலாம், தூரமாக இருக்கே பார்க்க முடியல அப்படின்னு. அப்புறம் சரி எப்படியாவது அது சிங்கம் வந்து அதோட கர்ஜிச்சா நல்லாயிருக்குன்னு பார்த்தோம். அந்த சவுண்டு உண்மையாலுமே செம்மையாக இருந்துச்சு. நினச்சிட்டே இருந்தேன், உடனே அந்த ரியாக்ஷன் கொடுத்த மாதிரி இருந்தது. ஜாலியாக பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. லயனை பார்த்துட்டு சாரு பார்க்கலன்னா கொஞ்சம் அடம் பண்ணிட்டார், அப்படியே வந்துட்டோம். அப்புறம் சரி பின்னாடியும் ஒரு சீட் கிடச்சிது, உட்காந்து பார்த்துட்டு வரலாம். அப்படியே பின்னாடி இருந்தவங்க எங்களோட சீட்டில் உட்காந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் அந்த சீட்டில் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு வந்து நல்ல வெயில் வேறு, ஃபேஸ்லேயே வெயில் அடிக்குது, ஒன்றும் முடியலை. அதெல்லாம் நம்ம குழந்தையெல்லாம் வச்சுருந்தா நீங்கள் வந்து முன்னாடியே வந்து உட்காந்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்து அப்படியே ஸ்பாட் போயிட்டே இருந்தோம். அப்படியே பார்க்கலாம். ஸ்ரீகிரி வந்து அவனுக்கு அந்த காரில் போகிறதே பிடிச்சிருச்சு.
அவனுக்கு வந்து காரில் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் கீழே இறங்க வேணாம், எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க, மரமாக இருக்குது, செடியாக இருக்குது, எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்கன்னு அவனுக்கும் ஒரு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி அமைதியாக காரில் இறங்கவே வேணாம். எல்லோரும் இறங்கி போய் பார்க்குறாங்க. இவரும் நோ நோ வேணாம் வேணாம் அப்படின்ட்டு அப்படியே கார்லேயே உட்காந்துக்கிட்டாரு. அப்படியே ரெண்டு நிமிஷம் மட்டும் நிறுத்தி பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு சில அந்த சொன்ன இடத்துல மட்டும் நிறுத்துகிறாங்க. இது வந்து பேட்ரி காருக்கு ஒன் ஃபிஃப்டி, அதாவது குழந்தைங்களுக்கு ஏஜ் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் ஃபிஃப்டி ருப்பி, அது கீழே இருக்கவங்களாம் டிக்கெட் இல்லை. அப்புறம் ஸ்னேக்லாம் நமக்குலாம் ரொம்ப பயம், போகவே இல்லை. இவங்க மட்டும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்ததுலேருந்து முன்னெல்லாம் ஸ்னேக்னால் உசு உசுன்னு சொல்லுவார். இப்போல்லாம் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஷேப் காமிக்கிறாரு, தலை எப்படி இருக்கோ அந்த மாதிரி. அப்புறம் இவராக இஷ்டப்பட்டு இறங்கி கீழே இறங்கி போகலான்னு போய் பார்த்தது யானை மட்டும்தாங்க. எனக்கா அவ்வளோ பெரிய ஆச்சரியம். போகலான்ட்டு அது தெரியுது பாருங்கள், தூரத்துலேருந்து ப இவ்வளோ பக்கத்துலேருந்து பார்த்தோம். அது ரெண்டு யானை நின்றுட்டு இருந்துச்சு. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனுக்கு பிடிச்சி போயிட்டு ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷம் நிறுத்துனாங்க. யானையை மட்டுமே சார் பார்த்துட்டு இருந்தார், வேறு எதையுமே பார்க்கல. அதுக்கப்புறம் வெஹிக்கிளை விட்டு இறங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணான். அடல்ட்க்கு வந்து அடல்ட்டு வந்து பெரியவர்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு இந்த பேட்ரி காருக்கு. குழந்தைங்களுக்கு ஐம்பது ரூபா. ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியாக ஒரு மூணு பேர் போனீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட். அப்புறம் காண்டாமிருகம் வந்து ஷவரில் குளிச்சிட்டு இருந்துச்சு. இதுவும் சரி, ரெண்டு காண்டாமிருகம் நின்றுட்டுருக்கு. அதில் வந்து ரெண்டுமே நனைஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று தான் ஷவரில் குளிச்சிட்ருக்கோம், இன்னொன்று அந்த சாரலே நின்றுட்டுருக்கும். நின்று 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 பார்த்துட்டு நமக்கு தண்ணியும் வரல ஒன்றும் வரல, நாம் போகலான்ட்டு கிளம்பிட்டோம். அந்த டைமில் ஸ்ரீகர் எப்படியே பார்த்துட்டு வா வான்னு கூப்பிட்டா வா வான்னு கூப்பிட்றாரு ஒரு பாட்டுக்கும். அது என்ன பண்ணணும், அதோட விபரீதமாக என்ன நடக்கும்லாம் தெரியாமல் ஜாலியாக வா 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 வான்னு விளையாட்டு விளையாட்டு போல் கூப்பிட்டுட்டு இருந்தோம். அதுவும் அப்புறம் நின்று பார்த்துட்டு தண்ணியே அதுக்கு வரல. போங்கடா நீங்களும் உங்கள் ஷவரும் அப்படின்ற மாதிரி அந்த காண்டாமிருகம் அப்படியே சைடாக ஒன்று மட்டும் தனியாக வந்துடும். பாருங்களேன், அவ்வளோதான், கிளம்பிருச்சு. தண்ணியே வரல. ஏன்னா ஃபுல்லாக அதுவே அந்த காண்டாமிருகமே நிற்கிது, அதனால் இதுக்கு முடியல. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்தால் ஜாலியாக vandalur போயிட்டு பார்த்துட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்சதை காமிச்சிட்டு கூட்டிகிட்டு வாங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் போன அந்த எல பேட்ரி காரில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே ஒரு நாலு சீட்டு ஃபுல்லாகவே கிட்ஸு தான். நல்லா ஜாலியாக சத்தம் போட்டுக்கிட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் இருக்கிற இடத்துக்குலாம் போனால் இவங்க என்ன பண்ண வேணும்னா நீங்கள் இறங்கிக்கோங்க, இறங்கி நீங்கள் போய் நீங்களே பார்த்துட்டு அப்படியே நடந்து வெளியில் வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா வெளியில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி. நாம் ஏன் அப்புறம் நடக்கணும், நம்மளால செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்ப நாங்கள் வெஹிக்கிள்லேயே வந்து இறங்கிக்கிட்டோம். பார்க்கு வந்து அந்த டைமில் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஏதாவது ஒர்க்கு நடக்குதுன்னு தெரியல, தற்காலிகமாக க்ளோஸ் பண்ணியிருக்குன்னு போர்டு வச்சுருந்தாங்க. சரி இருந்தாலும் வெளியிலேருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு.